Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியோட மார்க் டெஸ்ட் வந்தது. இது ஆக்சுவலி டெஸ்ட் மாதிரி தான் நடக்கும். ஃபஸ்ட்டு கொஷின் வரும். கொஷின் வந்துட்டு நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தடவை ஆன்சர் சொல்லி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த கொஷினோட ஆன்சர் என்னன்னு நான் சொல்லிடுவேன். ஸோ இது டெஸ்ட்டுக்கு முன்னாடி இந்த இன்டர்வியூவோட ப்ரிப்பரேஷனுக்கு part 1, part 2 and important topic, free PDF இது எல்லாமே கொடுத்துருக்கேன். அது எல்லாமே படிச்சுக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கொஷின்ஸ் என்னென்ன இதுலலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும் அதுலேருந்து கொஷின்ஸ் மட்டும் தான் நான் இதில் கேட்க போகிறேன். ஸோ நீங்கள் ஜென்ரலாக பார்க்குறவங்களுமே இதில் ஒரு தடவை பார்த்துக்கலாம், ஏன்னா நான் ஆன்சருமே கொடுத்துட்டேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீங்கள் இன்டர்வியூக்கு எந்த இன்டர்வியூ பண்ணாலுமே tell me about yourself. So pass பண்ணிட்டு உங்கள் ஆன்சரை நீங்களே சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்சர் வந்து ஃபார்மேட் இதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ நான் இது வந்து ஜென்ரலாக இப்போ என்னோட சஜஷன்ஸ் தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் பேர் சொல்லுங்கள், நீங்கள் எந்த மாவட்டம் எந்த ஏரியாலேருந்து வரீங்க அந்த டீட்டெயில்ஸ், அப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, அது இல்லாமல் இந்த கவர்மெண்ட் வேலை இந்த வேலை ஏன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான இதையும் சொல்லிடணும். கவர்மெண்ட் சர்வீஸ் வேலையில எனக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ ஸ்பெசிஃபிக்காக எதுக்கு பஞ்சாயத்து செக்ரட்டரினா, இது கிராமப்புறத்தில் உள்ளவங்களோட இல்லை வந்து அந்த ஏரியாவில் லோக்கல் ஏரியாவில் உள்ளவங்களோட நிறைய இன்ட்ராக்ஷன் இருக்கும். ஸோ என்னோட படிச்சிருக்க நாலேஜ் வச்சு நான் அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போது படிச்சிருக்கீங்க +1 +2 கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க, இல்லை பிசிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் படிச்சிருக்கீங்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக கம்ப்யூட்டர் ரிலேட்டட் நாலேஜ் இருக்கும். ஸோ அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டட் நாலேஜுமே இங்கே சொல்லலாம். எனக்கு எக்ஸல் தெரியும், டேக்ஸில் எப்படி இது பண்ணுறது அந்த பேசிக் தெரியும், பிகாம் படிச்சிருந்தா டேக்ஸ் தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து அடிஷ்னல் ஒர்க் தான். ஒருவேளை நீங்கள் என்சிசி அந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நான் டீம் ஒர்க் நல்லா பண்ணுவேன், ஸோ என்னால் வந்து பஞ்சாயத்தில் உள்ள எல்லாரோடையும் நல்லா கோஆர்டினேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஸோ இது வந்து திக்காமல் திணறாமல் தைரியமாக என்ன ஞாபகம் இருக்கோ அதை மட்டும் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்கள், அவ்வளோதான். அடுத்தது வந்து தமிழ்நாட்டில் கிராம சபை எத்தனை தடவை நடக்கும்? இது ரொம்ப important question. So majority of the states பார்த்தீங்கன்னா 4 தடவை தான் கிராம சபா நடக்கும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 6 தடவை கிராம சபா நடக்கும். ஸோ அடுத்தது வந்து பஞ்சாயத்து சிஸ்டம் வந்து எத்தனை நிலைகள் அப்படின்னு ஒரு கொஸ்டின் உண்டு. ஆன்சர் பார்த்துடலாம். 3 இது இருக்கு நிலை, கிராமம், ஒன்றியம், மாவட்டம்னு 3 நிலை இருக்கு. ஸோ இன்னொரு முக்கியமான இதுலேயே ஒரு கொஸ்டின்ஸ் என்னன்னா, மொத்தம் வந்து 38 டிஸ்ட்ரிக்ட்ல 37 டிஸ்ட்ரிக்ட் தான் பஞ்சாயத்து சிஸ்டம் இருக்கு. ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து சென்னைக்கு பஞ்சாயத்து சிஸ்டம் கிடையாது. ஸோ பஞ்சாயத்து செக்ரட்டரியாக நீங்கள் போறீங்கன்னா யாருக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுவீங்க? யாருக்குன்னா president, BDO, block commissioner, collector இவங்க எல்லாருமே பேசிக்காக நீங்கள் ரிப்போர்ட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் மெயினாக யாருக்குன்னா பிரசிடென்ட் அண்ட் பிடிஓ. இன்னொரு நான் முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். ஸோ இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி இன்டர்வியூ வந்து உங்களோட அந்த பிடிஓவாக இருக்கட்டும், அங்கே யார் இன்டர்வியூ எடுக்கிறாங்களோ அவங்க என்ன கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான். ஸோ நீங்கள் ஜென்ரலாக எல்லா டாப்பிக்குமே படிச்சுக்கோங்க. இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும் என் பிடிஎஃப்லேருந்து நான் கேட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ அடுத்தது வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பிஎம்ஏஒய் திட்டம் யாருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இந்த பிஎம்ஏஒய்னா என்னென்னா, இது வந்து பிரதம மந்திரி சம்திங் வரும். ஸோ இதோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. இது யாருக்குன்னு பார்த்துருவோம் வாங்க. யாருக்குன்னா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரதுக்காக தான் பிஎம்ஏஒய் திட்டம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. இதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்லேயுமே வந்து இப்போ கலைஞர் வீடு தட்டும் திட்டம் இல்லை அம்மா வீடு கட்டும் திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி இருக்கு.
ஸோ MGNREGS திட்டம் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த MGNREGS இதோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு மேபி கேட்கலாம், அதையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, இதோட ஆன்சர் என்னன்னா மக்களுக்கு வந்து 100 நாள் வேலை வழங்க தான். ஸோ 100 நாள் வேலை திட்டம் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுற ஒரு ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீம் எதுக்குன்னா 100 டேஸ் வந்து வில்லேஜில் இருக்க, வில்லேஜ் சைடு இருக்க எல்லா பீப்புளுக்குமே 100 டேஸ் வந்து ஒரு அட்டை மாதிரி போட்டு கொடுத்து வருஷத்தில் 100 டேஸ் வந்து அவங்க இந்த ஸ்கீமில் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருக்கும் மோஸ்ட்லி வேலை இல்லாத டயத்தில் இந்த வேலைக்கு வர மாதிரியான கொண்டு வந்த ஸ்கீம் தான் இது. வந்து மோடி கொண்டு வந்த ஒரு ஸ்கீம். அடுத்தது மஸ்டர் ரோல் என்றால் என்ன? ஓகே, மஸ்டர் ரோல்னா ஒன்றுமே இல்லை, வேலைக்கு வந்தவருங்க இப்போ ஒரு நாளைக்கு இப்போ நீங்கள் 100 நாள் வேலையை கன்சிடர் பண்ணிக்கோங்க. வேலைக்கு வந்தவங்களோட பேர், எந்த டேட்டு, சம்பளம் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து அஃபிஷியல் வெப்சைட்டை நீங்கள் பதிவேற்றம் பண்ணுவீங்க. அந்த பதிவேற்றம் பண்ணுறீங்களே அதோட பேர் தான் மஸ்டர் ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, டேக்ஸ் ரிஜிஸ்டரில் என்ன வந்து பதிவு செய்ய வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் என்னன்னா வீட்டு வரி, நீர் வரி, நிலவரி, தொழில் வரி, இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டேக்ஸ் ரிஜிஸ்டரில் இருக்கணும். ஓகே, பஞ்சாயத்துக்கு ஃபண்ட் எங்கேருந்து வருது அப்படிங்கிற கொஷின். ஸோ இதோட ஆன்சர் பார்த்துடலாம். பஞ்சாயத்தோட ஃபண்ட் எதுனா வரி, அரசு நிதி, ஃபைன், கிராண்ட்ஸ். ஸோ ஜென்ரலாக உங்களுக்கு புரியும் இல்லையா? நீங்கள் வீட்டு வரி இப்போ இதான என்னென்ன வரின்னு பார்த்தோம், அந்த வரியிலேருந்து காசு வரும், அரசுலேருந்து நிதி கொடுப்பாங்க, ஃபைன் கண்டிப்பாக போடுவீங்க. ஒரு வேளை ஏதாச்சும் உங்கள் ஊரில் வந்து தப்பான விஷயங்கள் ஏதாச்சும் நடந்துட்டுருக்கு, ஸோ தண்ணி வந்து இப்போது ஒரு அளவுக்கு தான் வந்து அந்த பைப்லேருந்து பெரிய பைப் ஒன்று போகும், அதுலேருந்து உங்கள் வீட்டுக்கு ஒரு சின்ன பைப் போட்டு இழுக்கணும்னா அதில் வந்து ஸ்பெசிஃபிக் சைஸில் தான் ஒரு ஆணி அளவுக்கு தான் ஓட்டு பண்ணும். பட் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெருசாகவே ஓட்டு போட்டுருவாங்க, இல்லை ஒரு வால் மாதிரி வச்சு செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா அதுக்கெல்லாம் ஃபைன் போடுவாங்க இல்லையா? அந்த காசு எல்லாமே வந்து எப்படின்னா உங்கள் பஞ்சாயத்துக்கு தான் ஃபண்டாகி வரும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 110 பஞ்சாயத்து ஆக்ட்ஸோட செக்ஷன் 110 எதற்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பஞ்சாயத்து ஆக்ட் எப்போ கொண்டு வந்தது? 1994ல் கொண்டு வந்தது, ADMK ஆட்சியில் கொண்டு வந்தது அது. ஸோ கிராம சபா ரூல்ஸை பற்றி பேசுகிறது தான் செக்ஷன் 110. ஸோ இது ரொம்ப படிச்சுக்க வேண்டாம், பேசிக்காக உள்ளது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இது TNRD official வெப்சைட்லேயே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ செக்ஷன் 172 அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. ஸோ டேக்ஸ் கலெக்ஷன் பவர், நீங்கள் வந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறது ஒவ்வொரு வீட்டுக்கும் டோரில் போய் கலெக்ட் பண்ணும். ஸோ அதுக்கான என்ன பவர் இருக்குது, என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி பேசுகிற ஒரு செக்ஷன் தான் இந்த 172. ஸோ அடுத்து ஃபில்டர் ஆப்ஷன் எதுக்கு, எக்ஸலில் எதுக்காக ஃபில்டர் ஆப்ஷன் யூஸ் பண்ணுவாங்க, ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ ஒரு பெரிய டேட்டாலேருந்து தேவையான தகவலை மட்டும் எடுக்கிறதுக்கு தான் ஃபில்டர் ஆப்ஷன் எக்ஸலில் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கரப்ஷன் ஒரு கம்ப்ளைண்ட். கரப்ஷன்னா ஒன்றுமே இல்லை, ஊழல் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களோட மெஜாரிட்டி ஆஃப் the question என்னென்னா ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். அப்படின்னா என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஊழல் பண்ணுறாங்க, உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இல்லைன்னா நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணி பைப்பில் வால்வு வந்து பெருசாக வச்சிருக்காங்க, அது உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யார் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்லாம் கேட்டால் ஆக்சுவலி யார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னே நீங்கள் சொல்லக்கூடாது. அது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கிட்டு ஆக்ஷன்ஸ் மட்டும் தான் உங்கள் பஞ்சாயத்து சைட்லேருந்து எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தான் சொல்லணும். அது வந்து இப்போ கரப்ஷன் வருதுன்னா அதை வந்து பதிவு, அதுக்குன்னு ஒரு ரிஜிஸ்டர் மாதிரி இருக்கும், அதில் பதிவு செஞ்சுட்டு உங்களோட சுப்பீரியர் யாரோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவீங்க. ஸோ கவர்மெண்ட் சுப்பீரியருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. கரப்ஷன் யார் மேலே வரலன்னா பிரசிடென்ட் மேலேக்குள்ளே வரலாம், அவர் ஊழல் பண்ணுறான்னு. ஸோ கவர்மெண்ட்ல யார் சுப்பீரியர் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது ஒரு முக்கியமான கொஸ்டின், கரண்ட் மினிஸ்டர் யார்? ஸோ இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்க. இது வந்து கிராம புறம் பேஸ் பண்ணின ஒரு ரோல் தான் இது. ஸோ பஞ்சாயத் பேஸ் பண்ண ரோல். இந்த ஃபீல்டுக்கு, இந்த செக்டருக்கு கரண்ட்டாக யார் மினிஸ்டர் இருக்காங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நோடிங் இதே மாதிரி மார்க் டெஸ்ட் வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ரியல் டைப் எக்ஸ்பீரியன்ஸ் கொஷின்ஸ் தான். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சினாரியோ மாதிரி கொடுத்துருவாங்க. நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இப்போது அந்த சினாரியோ கொடுத்துட்டு அதுலேருந்து வந்து உங்களுக்கு ஒரு கொஷின், இதுக்கான ஆன்சர், இதுக்கான சொல்யூஷன் என்ன பண்ணுவீங்க? இப்போ வந்து கரப்ஷன் வந்து நீங்கள் பிடிஓ கிட்ட தான் வந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்க. பிடிஓவே ஊழல் பண்ணிட்டா, இல்லை பிரசிடென்ட்டே ஊழல் பண்ணிட்டா, அப்போ யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால எந்த கொஷின் கேட்டாலும் தெரியலன்னு சொல்லாமல் ஓரளவுக்கு போல்டாக ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. இந்த எக்ஸாம் இல்லைன்னா இன்னொரு exam. So all the best for everyone. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து உங்களோட டே டு டே லைஃப்பில் நீங்கள் தான் வந்து டேக்ஸ் வீடு வீடாக போய் கலெக்ட் பண்ணணும். ஸோ ஃபீல்டு ஒர்க் இருக்குமான்னு கேட்டதுக்கு அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வந்து அந்த பல்ப் ஏரியாவில், ஸோ அந்த வாட்டர் பேஸ்டு இஷ்யூஸ் எல்லாம் ஏதாச்சும் வந்தாலும் அதுக்கான அந்த ஃபண்டையுமே வந்து நீங்கள் தான் ஒதுக்கி அந்த பிரசிடென்ட்டோட கோஆர்டினேட் பண்ணி, சார் இந்த இடத்துல லைட் ஏரியாவில் இதுக்கு ஃபண்ட் இது பண்ணுவோமா, ஸோ அந்த மாதிரி ஒர்க்கும் கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க் இதில் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். All the best.